ஒரு தனி மனிதனாக இருந்து பிரச்சனையை சந்திக்கிற தனுசு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான். இந்த 14.07.2025 அப்படிங்கிற இந்த உன்னதமான நாளை ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களும் பயன்படுத்திக்க வேணும். கஷ்டத்தில் ரொம்ப கஷ்டம் எது தெரியுமா? குடும்ப கஷ்டம்தான். அதே மாதிரி ஒரு வேளை சாப்பாடு கூட நிம்மதியாக சாப்பிட முடியாமல் மனசில் இருக்கக்கூடிய மன நோயை அகற்றிவிட்டு வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு தவிப்பில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய போராட்டங்களும் உங்களுடைய வேதனைகளும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். 2025 பிற்பாதி தனுசு ராசி அன்பர்களுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் பல சோதனைகள் ஒவ்வொரு தனுசு ராசியில் இருந்தாலும் தனுசு ராசிக்கு சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஒரு வீட்டில் டிவி இருக்கும், கார் இருக்கும், ஏன் நல்ல பணம் இருந்தால் கூட அங்கே நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, 4 செவத்துக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை வந்து விழுந்து போயிடுமா அப்படின்னு ஒரு பயம், ஒரு தவிப்பு அதிகமாக தனுசு ராசி கடந்த காலங்களில் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம், தனுசு ராசி நேயர்கள் பயப்படுறது எதுக்கு தெரியுமா? குடும்ப வாழ்க்கைக்கு தான். இவங்க ரிஷபத்தையோ கடகத்தையோ திருமணம் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் எப்படி போகும் அப்படிங்கிறத யோசிக்கவே முடியாது. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் 2 விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப கரெக்டாக சூஸ் பண்ணணும். ஒன்று கணவன் மனைவி, ரெண்டாவது உங்கள் நண்பர்கள். இவங்க 2 பேருமே வந்து கொஞ்சம் அசந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கையை வீழ்த்திடுவாங்க. நிறைய தனுசு ராசி நேயர்கள் காதல் அப்படிங்கிற வலையில் மாட்டிக்கிட்டு பணம், மரியாதை, நம்பிக்கை துரோகம் அதிகமாக சந்திச்சுப்பீங்க. இன்னும் ஒரு சில தனுசு ராசி நேயர்கள் குடும்பம், மகிழ்ச்சி என்பதெல்லாம் விட்டு விட்டு திருமணம் செய்து நடு தெருவில் நிற்ப. என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இது தனுசு ராசி குடும்ப வாழ்க்கையில் உடைஞ்சு போயிருப்பாங்க. அவங்க வலியும் வேதனையும் யார்கிட்ட சொல்லி அலறதுங்கிறதே தெரியாத அளவுக்கு வாழ்க்கை மிக மிக மோசமான கண்டிஷனில் போயிட்டு இன்னும் சில தனுசு ராசிக்காரவங்க நல்ல குரு தசை நடக்கும்போது கூட டிவோர்ஸ் அப்படிங்கிற பேச்சை அதிகமாக பேசுவாங்க. ஒரு மனிதன் தனியாக வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க, அவன் மனது நிம்மதியாக வாழணும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு சுற்றி உள்ளவங்க கொடுக்கக்கூடிய அவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் ஒரு 3 விஷயம் இந்த வீடியோவில் முக்கியமாக தனுசு ராசி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு அட்வைஸ் சொல்கிறேன். முதல் விஷயம், தனுசு ராசி நேயர்களை அன்பு அதிகமாக யாரிடமும் வைக்காதீங்க.
ஏன்னா இப்படி சொல்லிட்டீங்க, தனுசு ராசி அன்பை வைக்கிறீங்க அப்படின்னா யோசிக்கலாம். உங்களுடைய அன்பிற்கு உரித்தானவங்களா அப்படிங்கிறத யோசிங்க. அப்படி அன்பு வச்சாதான் வாழ்க்கை நடக்கும், அன்பு வச்சாதான் பேசுவாங்க, அன்பாக இருந்தால் தான் காரியம் சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அன்பிற்கு எதிர்பார்ப்பை அதிகமாக உருவாக்கிக்காதீங்க. நீங்கள் அன்புக்கு அதிகமான எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பிரச்சனையில் தான் போய் முடியும். நீங்கள் அன்புக்கு அதிகமாக எதிர்பார்ப்பை உருவாக்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகம் கிடைக்கும். இந்த ஏமாற்றம் என்ன செய்யும்னா மனவேதனையும் மன வருத்தத்தையும் உங்களுக்கு உண்டாக்குங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் தவறான முடிவு எடுத்து விட்டோமோ என்கிற எண்ணம் நிறைய தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களில் வந்துட்டு போகலாம். ஆனால் முடிந்ததை சாதகமாக மாற்றி கொள்வது தான் நம்ம வாழ்க்கை. இரண்டாவது விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கை வைக்காதீங்க. ஒரு பொறுப்பு கொடுத்துட்டேன், இவங்களை நம்பி தான் என்னோடய வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு கணவன் மனைவி இழந்துட்டு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்படி இழந்துட்டு வாழ்கிறதுங்கிறது ஒரு பெரிய சவால். இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் அடுத்த ஒரு மேரேஜ், அடுத்த ஒரு லைஃப் நம்மளுக்கு வேணுங்கிறத திடீர்னு ஒருத்தவங்க வருவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஆஃபர்ஸில் மயங்கி போய் நம்ம செய்கிற சில தவறுகள், அடடா நம்பிக்கைனா என்னன்னு உடையும் பாருங்க, அப்போ வலிக்கும் பாருங்க வலி, இனிமே இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு உணர்வோம் பாருங்க. பட்டு பட்டு திருந்தக்கூடிய ராசி தனுசு ராசி. பட்டுன்னு மாற வேண்டிய விஷயங்கள் இதுவும் ஒன்று. இந்த துரோகம் அப்படிங்கிறது அதிகமாக பார்த்தீங்கன்னா அதுவும் துரோகம் அதிகமாக நம்பிக்கை துரோகத்தால் இழந்தது அதிகம். இந்த நம்பிக்கை துரோகத்தில் மனசில் இருக்கக்கூடிய சில விருப்பு வெறுப்புகளை கக்கியிருப்பாங்க. தனுசு ராசி நேயர்களே, அன்பு, துரோகம், நம்பிக்கை மூன்றையும் பழகிட்டீங்களா? மூன்றாலையும் இருந்து நீங்கள் விஷயத்தை கற்றுக்கிட்டீங்களா? இனி வாழ்க்கையில் ஒரு விஷயத்த தெளிவாக இருங்க. இனிமே வாழ்க்கை எப்படி வாழணும், யாருக்காக வாழணும், நம்ம வாழ்க்கை எப்படி கொண்டு போகணும் தெரிஞ்சுக்குங்க. துரோகம் நம்பிக்கையை விட அன்பில் ஏமாறும் தனுசு ராசி நேயர்களே, அன்புக்கு அடிமையாகி உங்கள் வாழ்க்கையை இழந்துராதீங்க. என்றைக்குமே நம்ம யார் யாரை அன்பு வைக்கணும், யாரை லவ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை தெரிஞ்சுக்கிறது. இந்த நாள் அதுவும் 14.07.2025 ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அதுவும் திங்கட்கிழமை. நிறைய பேர் ஆஃபீஸ் வந்து முக்கியமான நாளாச்சு, எதுவும் திடீர்னு கோவிலுக்கு எல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன 3 விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமான நாள் தனுசு ராசி நேயர்களே, அதுவும் சாதகமானங்கிறது வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. என் சேனலை வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தனுசு ராசி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. கட்டணத்துக்கு உட்பட்டதுங்க. நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடுறீங்க, சொல்யூஷன் கிடைக்கலனா இன்றைக்கி உட்காந்து பேசுங்க. அப்படி உட்காந்து பேசுகிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சாதாரண சூழ்நிலை நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த சொல்யூஷன் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் நீண்ட நாள் பிரச்சனை இருக்கிறவங்க கூட பேசுகிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் புதிதாக நபரிடம் பேசுவதும் சரி, புதிதாக பிஸ்னஸ் பண்ணுறதும் சரி, புதிதாக உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னு நினச்சாலும் அனைத்தையும் சந்தித்து சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பெஸ்ட்டாக பாசிட்டிவான டே அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உங்களுக்கு அவ்வளவு சூப்பரான சில விஷயங்கள் நடக்கும் சொல்கிறேன். லாஸ்ட்டு முக்கியமான விஷயம் இதுதான் இந்த வீடியோவோடது. இந்த நாள் ஏன் மறக்க முடியாத நாள், அதிர்ஷ்டம் நாள் சொல்கிறேன்னா, பண வரவுகள், புது நபர்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே கைகூடக்கூடிய நாள். பணம் கொடுத்துட்டீங்க, ஏமாந்துட்டீங்க, வரவே வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க, பணம் வந்துடும். இந்த நாளில் உங்களுடைய நண்பர்களிடம் பிரச்சனை அப்படின்னா பேசி பழகி சரி பண்ணிக்கிங்க. நான் ஃப்ரெண்டே இல்லை, வாழ்க்கையே இல்லை, ஒரு பொண்ணை பார்க்க போகிறேன், பொண்ணு பார்க்குற விஷயத்த ஸ்டார்ட் பண்ணலாமானா போகலாம் தாராளமாக. என்னென்ன விஷயங்கள் லைஃப்பில் நல்லது நடக்குதோ இன்றைக்கி தொடங்குங்க. நினைக்கிறீங்களோ இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஏற்ற ஒரு அமோகமான சக்ஸஸ்ஃபுல்லான நாள் அப்படிங்கிறத நம்புங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.